மணி வேற ஆச்சு. இன்றைக்கி வேற நம்ம பார்த்து லேட்டாக எழுந்துட்டோம். எல்லாரும் ஆஃபீஸ்க்கு வேற கிளம்பணும். என்ன செய்கிறது தெரியலையே. என்ன சமைக்கலாம்? சாதம் வச்சுட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு நல்லா காரக்குழம்பு வச்சுட்டு வாழைக்காய் வறுத்துட்டு முட்டை தொக்கு பண்ணிவிட்டு அப்பளம் பொரிச்சு கொடுத்துடலாம். டிஃபனுக்கு எல்லாருக்கும் மசால் தோசையும் சட்னியும் அரைச்சி வச்சிட வேண்டியது தான்.
என்னப்பா ரவி, இன்னைக்கு இவ்வளோ லேட்டாக எழுந்துச்சுட்ட? ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுமே. எங்கே சங்கீதாவையும் காணோம். அவளை எழுப்பி விடலையா? டைம் ஆகுதேப்பா. ஆமாப்பா, இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பர்மிஷன் தான் போடணும். சங்கீதாவையும் பர்மிஷன் தான் போட சொல்லணும். நேற்று மழையில் வண்டி ஓட்டிட்டு வந்தது பயங்கர டயர்டாக இருக்குது. அம்மா, இன்னைக்கு நானும் சங்கீதாவும் ஒரு மணி நேரம் பர்மிஷன் போடுறோம். அதனால இங்கே சமையல் பொறுமையாகவே பண்ணுங்க, சரியா?
சரிப்பா, நான் சமையல் நான் பார்த்துக்கிறேன். சங்கீதா இன்னும் எழுந்துக்கவே இல்லையா? சரி, நான் போய் சங்கீதாவை எழுப்புறேன். அதுக்கு முன்னாடி நான் உனக்கு காஃபி கொடுத்துட்டு போகிறேன். நீ சீக்கிரமாக ரெடியாகு.
சாரதா, எனக்கும் ஒரு காஃபி எடுத்துட்டு வாயேன். சங்கீதாவை எழுப்புங்கம்மா. நான் அவளை எழுப்பி பார்த்துட்டு அவள் எழுந்துக்கவே மாட்றா.
அம்மாடி சங்கீதா, சங்கீதா எழுந்துருமா. ஆஃபீஸ்க்கு ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. மணி 8 ஆயிடுச்சு பாரு, எழுந்துரு.
இன்னும் 10 மினிட்ஸ் அத்தை. நேற்று மழையில் நனைஞ்சிட்டு வந்தது உடம்பெல்லாம் டயர்டாக இருக்குது. நான் இன்னொரு 10 மினிட்ஸ் தூங்கிட்டு வரேனே.
உனக்கு டயர்டாக இருக்கும் தான் நான் காஃபி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து வந்து காஃபி குடியுமா. நான் அதுக்குள்ளே உனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் நான் போயிட்டு ரெடி பண்ணுறேன்.
Thanks aunty, எனக்காக நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க. ஒரு ஒரு விஷயமும் எங்கள் அம்மா மாதிரி பார்த்து பார்த்து செய்கிறீங்க. நீங்கள் மட்டும் இல்லை நான் ஆஃபீஸ்க்கு போவேனான்றதே டவுட்டு தான். ஆண்டி, இன்றைக்கி லஞ்ச் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பேக் பண்ணுங்கள். பிரியாவும் இன்றைக்கி எனக்கு லஞ்ச் வேணும்னு கேட்டிருக்கா. அதனால எனக்கும் பிரியாவுக்கும் சேர்த்தே லஞ்ச் பேக் பண்ணுங்க ஆண்டி.
இங்கே பரமா சங்கீதா, நீ சொன்ன மாதிரியே உனக்கும் உன் ஃப்ரெண்டுக்கும் லஞ்சு பேக் பண்ணிட்டேன். எதையும் மிச்சம் வைக்காமல் சாப்பிடு. உனக்கு பிடிக்குமேனு கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டால் காரக்குழம்பு, முட்டை தொக்கு, வாழைக்காய் பொரியல், ரசம், தயிர் எல்லாமே பேக் பண்ணியிருக்கேன். எதையும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வந்துடணும், சரியா?
ரொம்ப thanks aunty. நான் எதையும் மிச்சம் வைக்க மாட்டேன், எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். உங்கள் சமையல் ஏதாவது மிச்சம் வைக்கிற மாதிரி இருக்குமா? நீங்கள் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக சமைப்பீங்களே. சரிங்க ஆண்டி, நான் கிளம்புறேன். பாய்.
ரவி, உனக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு பொரியலும் முட்டை தொக்கும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எதையும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வந்துடு, சரியா?
சரிம்மா, எதையும் நான் மிச்சம் வைக்க மாட்டேன். எல்லாத்தையும் நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். நான் கிளம்பட்டுமா? போயிட்டு வரேம்மா, பாய். அப்பா கிட்ட சொல்லிடுங்க. உன்னை நினச்சாலே பெருமையாக இருக்குது சாரதா. நம்ம மருமகளுக்கு நீ ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்கிற. எனக்கு அதை நினச்சாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லார் வீட்லேயுமே இந்த மாமியார் மருமக பிரச்சனை இன்ன வரைக்கும் தீரவே இல்லை. நீ நம்ம மருமகளுக்கால காஃபி போட்டு கொடுக்குற, பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுற, லஞ்சு பண்ணி பேக் பண்ணி கொடுக்குற, அவளை அவங்க அம்மா மாதிரி பார்த்துக்கிற. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
இதில் என்னங்க இருக்குது? அவங்க அப்பா அம்மா நம்மளை நம்பி தான் அவங்க பொண்ணை நம்ம வீட்டுக்கு அமுச்சு வச்சுருக்காங்க. நம்ம பையனை அவங்க வீட்டுக்கு போய் வாழ்கிறான் இல்லையே, அந்த பொண்ணு தானே அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் விட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து வாழ்கிறா. அப்போ அவளை நம்ம தானேங்க நல்லா பார்த்துக்கணும். இதில் என்ன இருக்குது? இதெல்லாம் ஒரு விஷயம்னு காலையில் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. சரி வாங்க, நான் உங்களுக்கு பிடிச்ச மசால் தோசையும் சட்னியும் அரைச்சி வச்சுருக்கேன். சட்னி என்ன சட்னி தெரியுமா? புதினா சட்னி. வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெளியில் கிளம்பி போங்க.
சரி சாரதா.